வணக்கம். நான் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கருமாரியம்மன் கோயிலில் திருவிழா, ஆடி திருவிழா ஆரம்பிச்சாச்சு. அதனால இன்னைக்கு காலையில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாவது மாதம் இருபத்தொம்போதாம் தேதி நம்ம காலையில் கணபதி ஹோமம் ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு சாமிக்கும் பூஜையும் நடக்குது. பாருங்க, நம்ம சிவனுக்கு எல்லாத்துக்குமே கருமாரியம்மன் கோயில் தெரியும். ஆடி மாதம் கம்பல்சரியாக திருவிழா நடக்கும். அதுவும் செம்மையாக சூப்பராக அந்த ஏரியாக்கே, அந்த ஏரியாவுக்கு இல்லை, அந்த சிவானந்த காலனி மொத்தமாகவே நம்ம கருமாரியம்மன் கோயில் தான் ஸ்பெஷல். காலையில் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு கணபதி ஹோமம் பண்ணியாச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு சாமிக்கும் அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. கொடியும் நட்டாச்சுங்க. ஸோ இன்னையிலிருந்து திருவிழாவும் ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அடுத்து அம்மனுக்கு கருவறையில் நம்ம அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். சிம்பிளாக தான் வச்சுருக்காங்க, இன்னும் நல்லா அழகாகவும் இருக்குது. கருமாரி அம்மாவே சரணம் அம்மா. எல்லாருமே தன் நினச்சதை நடக்கணும்னா தாராளமாக கோயிலுக்கு வாங்க. இவங்க அவங்கன்ட்டு எதுவும் இல்லாமல் எல்லாரையுமே ஆதரிப்பாங்க. காலையிலேயே எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இது கொஞ்சம் தான், கோயிலை சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த தீர்த்தத்துக்கு எல்லாருமே நம்ம பக்தர்கள், பூசாரி எல்லாருமே சாமி கும்பிட்டு பூ போடுறாங்க. ஸோ அதை தொடர்ந்து நம்ம அம்மனுக்கும் அபிஷேகம், விநாயகர்லேருந்து எல்லா சாமிக்குமே அபிஷேகமும் பண்ணியாச்சு. இந்த வருஷம் ஆடி ஆடி திருவிழா நல்லபடியாக நடக்கணும். ஸோ எல்லாருமே வாங்க. இந்த மாதம் நல்லா கிராண்டாக நடக்கும்னு நம்புகிறோம். அடுத்து வர வெள்ளிக்கிழமை ஆயிரத்தி ஒரு கண் வச்சு நம்ம அம்மனை அலங்காரம் பண்ண போகிறாங்க. கம்பல்சரியாக எல்லாருமே வந்து பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய அருளை கண்டிப்பாக நம்ம கருமாரி அம்மன் கொடுப்பாங்கன்னு முழுசாக நம்புகிறோம். தாராளமாக வாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க டெய்லியும் போய் கும்பிட்டு வரலாம். நிறைய நிறைய அலங்காரமும் இருக்குது. வார வாரம் ஒவ்வொரு ஒவ்வொரு வேடத்துலேயும் நம்ம கருமாரி அம்மன் அருள் கொடுக்குறாங்க. எல்லாருமே வாங்க. தீச்சட்டி, மாவிளக்கு, அது போக பால் குடம், தீர்த்த குடம், முளைப்பாரி, கும்மி பாட்டு அப்படின்னு நிறைய இருக்குது. கரகாட்டம், ஒயிலாட்டம்னு நிறையா வச்சுருக்காங்க. எல்லாருமே கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறத கோயில் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வாங்க. எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கும் கண்டிப்பாக. இதில் நேர்த்தி கடனும் இருக்குது சில பேருக்கு. தாராளமாக வாங்க. உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. அம்மன் இதை வேணும் அதை வேணும்னு கேட்டது கிடையாது. நம்மளால் முடிஞ்சது என்னவோ அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அம்மன் ஏற்றுப்பாங்க. அனைவரும் வருக. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். நல்லா கருமாரியம்மன் கோயிலில் சந்திப்போம். Thank you. Bye.